இனிய காலை வணக்கம். சுக்கிரன் ஜோதி ஆராய்ச்சி நிலையம் ஜோதிட ஆசிரியர்களுக்கும் ஜோதிட குருமார்களுக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள், ராசியில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா பிருந்தாவனம் வழிபாடு செய்வது நல்ல சிறப்பாக கொடுக்கும். குரு ஆசீர்வாதம் பெறுதல் ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். தந்தையிடம் ஆசீர்வாதம் பெறுதல் ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். தனுசு கோடி சென்று வழிபாடு பண்ணுறதல் ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். பதஞ்சலி முனிவரை தனுசு லக்னம் தனுசு ராசியில் ஒரு நாளாவது அந்த தனுசு கொடி, அதாவது கரையை, அந்த கரையை தொட்டுட்டாவது வர்றது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். யாகத்திற்கு நெய் வாங்கி கொடுக்குறது, சமித்துகள் வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். நாய்க்கு பிஸ்கட் போடுறது, மாமரம் வளர்த்து தண்ணீர் ஊற்றுறது, ஆஞ்சநேயருக்கு வடமாலை வெத்தலை மாலை வச்சு சாத்திக்கிறது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். சுவாமிக்கு நீர் சொட்டும் பாத்திரம் வாங்கி தரது ரொம்ப சிறப்பாக இருக்கும். காளைகளுக்கு உணவு தானம் அளித்தலாம். சுவாமிக்கு ஆபரணம் அளித்தது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். இராணுவ வீரருக்கு நன்றி பாராட்டி அவருக்கு ஒரு செல்ஃபோன் வாங்கி தரது, இல்லைன்னா அவருக்கு வஸ்திர தானம் வாங்கி தரது, இது எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கக்கூடும். அனுமன் ஸ்லோகம்ஸ் படித்தது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மருத்துவமனைக்கு ஆக்சிஜன் நிரப்பி தரதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மகர லக்னம், காலபுருஷனுக்கு 10ஆம் இடம். இங்கே பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி பெறுவார். சனி பகவான் ஆட்சி பெறுவார் இங்கே. அப்போ இந்த சனிக்கு இந்த இருக்கக்கூடிய இடத்துல இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே இதுக்கு என்ன மாதிரி செய்தால் அவருக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னா, அயன் பாக்ஸ் இங்கேருந்து செவ்வாய் உச்சமடைவார். அதனால் அயன் பாக்ஸ் வாங்கி கொடுக்குறது, தையல் மிஷின் தானமாக தரது எல்லாமே ரொம்ப சிறப்பு. புளிய மரத்திற்கும் வேப்ப மரத்திற்கும் தண்ணீர் ஊற்றுவது ரொம்ப சிறப்பு. மகர லக்னம் மகர ராசியாக இருக்கிறவங்களுக்கு அவிநாசியப்பர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கல்வி, செருப்பு, கொடை தானம் செய்வதற்கு வந்து நல்லா சிறப்பாக கொடுக்கும். உலகளந்த பெருமாள் காஞ்சிபுரம் பெருமாளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸ்ரீமுஷ்ணம் வாராக பெருமாளை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். முதியோர் இல்லங்களுக்கு செருப்பு தானம் கொடுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவர்களுக்கு உணவு தானம் கொடுக்கலாம். பலாப்பழம் வாங்கி தருதல், விநாயகருக்கு கொழுக்கட்டை வைத்து படைத்து நெய்வேத்தியம் செய்தல் ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். முதியோர் இல்லங்களுக்கு ஹீட்டு தானம் செய்தல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிம்பிளாக அம்புள்ள சிம்பிள் வைத்து நீங்கள் கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பலக்கணம். இந்த கும்பலக்கணம் கும்பராசி அப்படின்னு சொல்லும்போது முருங்கை மரத்துக்கு தண்ணீர் ஊட்டுதல், முருங்கை மரம் வளர்த்துதல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒட்டகம் சிம்பிள் வைத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இங்கே கும்பமா அப்படின்னு இருக்கக்கூடிய காலத்தினால கும்பம் அப்படின்னு சொல்லும்போது கும்பம் வைத்து நீங்கள் வீட்டிலேயே வச்சு எளிய முறையில் கும்பத்தை வச்சு வழிபாடும் செய்யலாம். கோயிலில் இருக்கிற கோபுரங்களை வைத்துக் கொள்வது உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். திருநாகேஸ்வரம் சென்று வருவதில் சிறப்பாக கொடுக்கும். செயற்கை கால் தானம் செய்தது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். கோவிலுக்கு குடம் வைத்து வாங்கி தரது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். பூஜைகளுக்கான உபகரணங்களும் வாங்கி தரது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பாகும். குக்கர் தானம் செய்யலாம். கோவில் சமையலுக்கு வெங்காயம் வாங்கி தரதில் ரொம்ப சிறப்பாக கொடுக்கும்.
உடல் ஊனமுற்றவர்கள், அதாவது கூன் விழுந்த அமைப்பில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே வாங்க. இதுவும் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மீன லக்னம், காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு மீனம் ராசி, மீன லக்னம், இதற்கு ரெண்டுக்குமே பொருந்தமானது. இங்கே காமதேனு படம் வைத்து குபேரனு படம் வைத்து வழிபாடு செய்து ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். கோவிலுக்கு முரசு தானம் அளித்தல் ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். திருப்பதி பத்மாவதி தாயார் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி உணவு போடுதல் ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். துளசி மறிக்குழுந்து வாங்கி போது அதில் வந்து பெயிண்ட் அடிக்கிற பணி இந்த உங்கள் உதவுதாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுமாதிரி 108 திவ்ய தேசத்தில் ஒன்று படம் வைத்து வணங்குறது ரொம்ப சிறப்பாக. ஏன் அப்படின்னா சுக்கிரன் இங்கே தான் உச்சம் அடைகிறாரு. அப்போ சுக்கிரன் அதிபதினு சொல்ல பெருமாள் அனுகிரகத்தை நம்ம கிடைக்கணும் அப்படின்னா 108 திவ்ய தேச படங்களை வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். தேனியப்பர் படகு செய்ய கட்டை வாங்கி தரலாம். கருவேப்பிலை மரம் வளர்த்தல், அதற்கு தண்ணீர் ஊற்றுதல், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும். இங்கே சுக்கிரன் உச்சம் பெறுவார், குரு ஆட்சி நிலையில் இருப்பார். இங்கே இந்த அமைப்பு இருக்கும்போது இந்த மீன லக்னம் மீன ராசிக்காரங்கள் மேற்கொண்ட வாழ்வியல் பரிகாரங்களையும் கோவில் பரிகாரங்களையும் செய்து வந்து ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா காமதேனு படத்தை வச்சு வழிபாடு பண்ணுறது, பசுகளுக்கு வழிபாடு செய்வது, இல்லை அதற்கு உணவு தானங்கள் கொடுப்பது எல்லாமே ரொம்ப சிறப்பு. பெருமாளுக்கு வழிபாடு செய்வது ரொம்ப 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 சிறப்பு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க.